Guys, நம்ம கிச்சன் என்னன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி வந்து நம்ம சுட்ட கத்திரிக்காய் கூட்டு தான் வைக்க போகிறோம். வந்து நம்ம கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். கழுவிட்டேன் நான் கத்திரிக்காயை. கொஞ்சம் எண்ணெய். இப்போ இதில் வந்து நம்ம நல்லா கோடு போட்டுக்கலாம். பூண்டு உள்ளார வைக்கிறதுக்காக தான். பூண்டை வந்து ஒரு நாலு பூண்டு உள்ளே வச்சிடலாம். நாலு பல் இதில் வச்சிடலாம். பூண்டு வெந்து போயிடும், கத்திரிக்காய் வெந்து போயிடும். இப்போ தக்காளி ரெண்டு வச்சுருக்கோம் சுடுறதுக்காக. ரெண்டு பக்கமும் கத்திரிக்காயும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு சுடணும். கொஞ்சம் நாலா பக்கமும் சுட்டுச்சு. தோல் அமுக்கி பார்த்தோன்னா அமுங்கிடுச்சு, நல்லா வெந்து போயிருக்கு. இது ஆறட்டும், எடுத்து வச்சிடலாம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறட்டும். இப்போ நம்ம தக்காளி வெந்து தோல் உரிச்சிக்கலாம்.
தக்காளியும் கத்திரிக்காயும் தோல் உரிச்சிக்கலாம்.
இப்போ நல்லா வெந்துடுச்சு. தோல் எடுக்கிற மாதிரி மெதுவாக எடுத்தோம்னா வந்துடும் எல்லாமே. எடு கத்திரிக்காய் சுட்ட கூட்டு பண்ணுறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எடுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம். இது வந்து நம்ம சப்பாத்தி கூட சாப்பிட்லாம், தோசை இட்லிக்கு சாப்பிட்லாம் அந்த கூட்டு.
சோறுக்கும் வச்சு சாப்பிடலாம், சுட சுட சாப்பாடுக்கு.
நாங்கள் இப்போ மதியானத்துக்கு சாப்பாடு தான் செய்கிறோம். இப்போ நம்ம தக்காளியை வந்து சுட்டுட்டு வந்துட்டோம். தோலை எடுத்தாச்சு. இதில் வச்சு நசிக்கலாம். அப்போ அந்த கத்திரிக்காய் உள்ள இந்த பூண்டு இதுலேயே நசுக்கி போட்டுடலாம். நல்லா வதங்கட்டும். கத்திரிக்காயும் நல்லா இது வேணாம்ல. இப்போ இந்த டைமில் தக்காளி மசிச்சு வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம்.
தக்காளி நல்லா வதங்கட்டும்.
வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சி கத்திரிக்காய் மசிச்சு வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். அது கூட உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். இதை கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், பச்சை வாசனைலாம் போகட்டும். வந்து லாஸ்ட்டில் கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றிக்கலாம். கத்திரிக்காய் சுட்ட கூட்டு ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.